மூச்சுக்குழாய் அழற்சி காரணமாக கடந்த பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி முதல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிரான்சிஸ் மார்ச் மாதம் 23ஆம் தேதியே தனது இல்லத்திற்கு திரும்பியிருந்தார். பாப்பரசர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காலப்பகுதியில் ஆயிரக்கணக்கானவர்கள் புனித பீட்டர் சதுக்கத்தில் கூடி அவர் உடல்நலம் தேற பிரார்த்தனை செய்திருந்தனர். மிகவும் தீவிரமான உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட பாப்பரசர் பின்னர் உடல்நலம் தேறி இருந்ததுடன் ஞாயிற்றுக்கிழமை உயிர்த்த ஞாயிறு ஆராதனையிலும் பங்கேற்றிருந்தார். முதல் நாள் அமெரிக்காவின் துணை ஜனாதிபதி JD வான்ஸையும் சந்தித்திருந்த நிலையில் இன்று அவர் இயற்கை எய்தியுள்ளதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. ரோமின் ஆயராகவும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராகவும் கடந்த 2013ஆம் ஆண்டு முதல் பிரான்சிஸ் செயற்பட்டு வந்தார். இந்த நிலையில் பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் இயற்கை எய்தியுள்ளதை ஆழ்ந்த துக்கத்துடன் தெரிவித்துக் கொள்வதாக வத்திக்கான் அறிவித்துள்ளது. தனது முழுமையான வாழ்நாளையும் கர்த்தருக்கும் அவருடைய திருச்சபைக்கும் சேவை செய்வதற்காக பிரான்சிஸ் அர்ப்பணித்திருந்தார் என கர்தினால் கெவின் ஃபெரல் தெரிவித்துள்ளார். கர்த்தராகிய இயேசுவின் உண்மையான சீடராக முன்மாதிரியாக அவர் செயற்பட்டார் எனவும் புதிய பாப்பரசரை தெரிவு செய்வதற்கான செயல்முறை பொதுவாக ஒரு பாப்பரசர் மரணித்து 15 முதல் 20 நாட்களின் பின்னர் ஆரம்பிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.